ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அருமையான ஹெல்த் ட்ரிங்க்கு தாங்க. வருஷம் ஆரம்பித்து 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே ஆளாளுக்கு உடம்பு சரியில்லை, டயர்டுன்னு ஒவ்வொரு மூலையில் படுத்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்க நமக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் மாதுளை, ஒரே ஒரு வாழைப்பழம், நான் தேன் வாழை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதில் ஸ்வீட்னஸ் நிறையா இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட்னஸ் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா இதில் எக்ஸ்ட்ராவாக பேரிச்சப்பழம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. 3 முந்திரி, 3 பாதாம் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி விட்ருங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நான் பசும்பால் யூஸ் பண்ணுறதுனால இவ்வளோ திக்காக வந்துச்சுங்க ஆடை. எனக்கு க்ரீமியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் ஆடை எடுத்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து மிக்சியில் ஒரு அரைச்சி அடைச்சி எடுத்திங்கன்னா க்ரீமியான டேஸ்டியான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. புதுசு புதுசாக பேர் வச்சு என்னென்னமோ வியாதி வருதுங்க. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டா தான் மற்றவங்க உடம்ப நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இதை குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க.